Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம், அவலு சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு முந்நூறு கிராம் அவல் எடுத்திருக்கேன். அதை ஒரு பெரிய பாத்திரத்துல போட்டு நல்லா தண்ணி ஊத்தி ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா கழுவி எடுத்து புளிஞ்சி வச்சுட்டேன். இதுக்கு மேல ஊறினாலும் இதாயிடும். அதனால நம்ம நாலஞ்சு தடவை கழுவுறதுலேயே நல்லா ஊறிடும். அவ்வளவுதான். இப்ப எடுத்து தனியா வச்சுட்டு நம்ம அடுப்பு பத்த வச்சுக்கலாம். ஒரு வடை சட்டி வச்சு சூடு ஏறட்டும். சூடு ஏறினதும் அதுக்கு சுண்டலுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் வேணும், அவல் சுண்டலுக்கு. அதனால நான் ஒரு ஐம்பது எம்எல் போல எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுருக்கேன், பாத்துக்கோங்க. எண்ணெய் சூடு ஏறிடுச்சுங்க. இப்ப அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம் இது கூட. அடுத்து ஒரு இருபது பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். நடுவுல அப்படியே கீரி மட்டும் தான் வச்சிருக்கேன், அதனால முழுசா அதனால இருபது எடுத்திருக்கேன். பாதி பாதியா கட் பண்ணீங்கன்னா காரம் வரைக்கும், நான் முழுசா போடுறதுனால இருபது எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பொடி பொடியா இல்ல, ஒன்னு ரெண்டா, அதையும் போட்டுக்கலாம். இப்ப அடுப்பு நேரா வச்சு வதக்குங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும், அதுக்காக ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டங்க. வதக்கிட்டு பார்க்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து கழுவி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். இப்ப கருப்பு சுண்டல் எடுத்திருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நைட்டே ஊற போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்க, இந்தா இந்த மாதிரி வெந்திருக்கணுங்க. இப்ப இது வந்து ஒரு இருநூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு தடவை வதக்குனா போதுங்க. இப்ப ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்து துருவலை அப்படியே மிக்சியில ஒன்னு ரெண்டா கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு. இதையும் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு வணக்கு வணக்குனா போதுங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க அவலு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கிளறுங்க. அப்பதான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வரும்.
நல்லா கிளறி விடுங்க. சூடு ஏறட்டும். உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே இந்த கல்லில் உப்பு கொஞ்சமா போட்டு வேக வச்சு வச்சிருக்கேன். அதனால எனக்கு இது உப்பு போதுமானது. சூடு ஏறட்டுங்க. அப்புறம் ரெண்டு கிளறு கிளறி விடலாம். அவ்வளவுதாங்க. பாருங்க, நல்லா கிளறி விட்டுட்டோம். நல்லா ஈவனா எல்லா பக்கமும் கலந்தாச்சு. இப்ப நான் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் தூவிட்டுக்கலாம்.
கொத்தமல்லி சேர்த்த பிறகு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. சூப்பரான Morning Breakfast recipe அவல் சுண்டல். இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாங்க. சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.